வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சன் டைரக்டில் ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வந்து வந்திருக்கு. அந்த பாக்ஸை பிரித்து அதில் என்னென்ன இருக்குது, அது வந்து என்ன package வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம D T H Tamil YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குற இந்த பாக்ஸ் தான் சன் டைரக்டுடைய புது சன் மேக்ஸ் பாக்ஸ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பாக்ஸுக்கு மேலே ஃபோர் கேன்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டால்பி விஷன் அட்மாஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கூகுள் சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஆண்ட்ராய்ட் பாக்ஸுடைய முக்கியமான கான்செப்ட் என்னென்னா, நார்மல் டிவி ஆண்ட்ராய்ட் டிவியை மாற்றிக்கலாம். அந்த மாதிரி சில வேலைகளுக்காக இந்த ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வந்து நிறைய பேர் வந்து வச்சு வாங்குவாங்க. இந்த பின்னாடி அதே விளம்பரம் தான் கொடுத்துருக்காங்க. Android T V, H D M I and Sun Max கொடுத்துருக்காங்க. முன்பக்கமும் இதான் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை வந்து பிரித்து வந்து பார்த்துக்கலாம். பாக்ஸுக்கு மேலே வந்து யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. Set top box, power adapter, remote, H D M I cable இதுதான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேட்ரி. ஹெச்டிஎம்ஐ கேபிள் வந்து எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒரே இதில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பவர் அடாப்டரு நம்ம நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, இந்த சன் டைரக்டில் கொடுக்குற அதே மாதிரி அடாப்டர் தான் கொடுத்துருக்காங்க. சன் டைரக்டை பொறுத்த வரைக்கும் அடாப்டர் வந்து யூனிவர்சலாக வராது. சில சில செட்டாப் பாக்ஸுக்கு ஏற்ற மாதிரி அடாப்டர் வந்து மாறும். அதனால் அடாப்டர் வந்து எல்லா அடாப்டரும் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. அடாப்டர் வந்து சாதாரணமாக தான் கொடுத்துருக்காங்க. ரிமோட்டு இது வந்து ப்ளூடூத் ரிமோட்டு. நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற ரிமோட் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ராரெட்னு சொல்லுவாங்க. நம்ம பேட்டரி தீர்ற வரைக்கும் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆனால் அந்த மாதிரி இல்லை. இது வந்து ப்ளூடூத் ரிமோட்டு. ரிமோட் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. என் கைக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இவ்வளோ தான் அளவு இருக்குது. மற்ற இதில் கொஞ்சம் ரிமோட் ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் அதில் ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து Netflix, Sun N X T, Prime Video, YouTube, Sun Direct Go, live T V அந்த மாதிரி சில ஷார்ட்கட்லாம் இந்த ரிமோட்லேயே முன்னாடியே கொடுத்துருக்காங்க. பின்பக்கமும் ஒரு சாதாரணமாக தான் கொடுத்துருக்காங்க. மேட் ஃபினிஷிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து குட்டியாக தான் இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம கடைசியாக பார்க்க போகிறது செட்டாப் பாக்ஸு.
செட்டாப் பாக்ஸ் முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சன் மேக்ஸ் ஃபோர் கேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. டால்பி விஷன் அட்மாஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கமும் எதுவும் இல்லை. இந்த பக்கம் பென்ட்ரைவ் போகிற ஸ்லாட் வந்து கொடுத்துருக்காங்க. கீழ்ப்பக்கம் வந்து சி டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேர் என்ன போகிறதுக்கோ அந்த மாதிரி இதுக்கு வந்து யூஸ் படுத்திக்கலாம். பவர் அடாப்டர் வந்து டுவெல் வோல்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. டிசி அடாப்டரு சரி பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வாட்ஸ் வரைக்கும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் லேண்ட் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது புதுசு தான் சன் டைரக்ட் பாக்ஸை பொறுத்த வரைக்கும். ஹெச்டிஎம்ஐ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஏவி அவுட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆப்டிக்கலும் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸில் எல்லா போர்ட்டும் கொடுப்பாங்களோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன மெமரி கார்டு மட்டும் போகிற ஸ்லாட் மட்டும் கொடுக்கல. அதுக்கப்புறம் செட்டாப் பாக்ஸுக்கு சொருகிற அந்த சேட்டலைட் பின் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வீட்டில் இன்டர்நெட்டோ அல்லது ஏதாவது வைஃபை வச்சுருந்தீங்கன்னா அது மூலிமா டேரெக்டாக கனெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஓடிடி அந்த மாதிரி இதை பார்க்கறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். நீங்கள் டிவியில் பார்க்குற சேனல் வந்து ஹெச்டி குவாலிட்டியில் தரமாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட்டில் வந்து கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி வந்து ரொம்ப குவாலிட்டி அது நல்லாயிருக்கும். ஏவி அவுட் வந்து நார்மல் டிவி வச்சுருக்கீங்க, அதாவது இப்போ வரைக்கும் நிறையா டிவி வீட்டில் கல்யாண டிவி தான் இருக்குது. அந்த மாதிரி நார்மல் டிவி வச்சுருந்தீங்கன்னா இந்த ஹெச்டிஎம்ஐ போட முடியாது. அப்போ இந்த ஏவி அவுட் வந்து கொடுத்து பார்த்துக்கலாம். ஆப்டிக்கல் வந்து நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆடியோ தரத்தில் ஏதாவது பாட்டோ அல்லது ஏதாவது வீடியோ ஏதாவது பார்க்கணும்னா இந்த ஆப்டிக்கலை போட்டு வச்சு யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இது சேட்டலைட்லேருந்து வர பின் தான். இது எப்பயும் போல் நீங்கள் டிஷ் ஆண்டனா வந்து வரது வந்து சொல்லி பார்த்துக்கலாம். இதுக்கு மேலே எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா மேலே இங்கே மட்டும் சும்மா மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. இங்கே மட்டும் மிரர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் அந்த பாக்ஸில் வந்து இருக்குது. இது வந்து கொரியர் வசதி இருக்குது. நீங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா பண்ணிக்கலாம். இது வந்து பத்து மாதம் பேக்கேஜில் வந்து வரும். சாரி பன்னெண்டு மாதம் தமிழ் எக்கானமி எக்கானமி பேக்கேஜ் பார்த்தீங்களா, அந்த பேக்கேஜ் வந்து வரும். இது உங்களுக்கு வேலிடிட்டியில் வந்துடும். கேஷ்பேக் ஆஃபர் அந்த மாதிரிலாம் வராது. இதில் மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், மெசேஜில் கால் பண்ணுங்கள். இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த சன்மேக்ஸ் பாக்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்கல, குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தான் கிடைக்கிது. இந்த பாக்ஸ் வந்து வேணும் விருப்பப்பட்டாங்க பற்றி விருப்பப்பட்டீங்கன்னா கொரியர் மூலயமா வந்து பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு டிஷ்ஷு இருந்தால் தான் உங்களால் வந்து லைவ் சேனல் வந்து பா அதாவது டிவி வந்து பார்க்க முடியும். உங்கள் வீட்டில் இன்டர்நெட்டோ அந்த மாதிரி எதாவது இருந்தால் நீங்கள் அது கொடுத்து இந்த நார்மல் டிவி ஆண்ட்ராய்ட் டிவியாக மாற்றுற கான்செப்டில் இந்த ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் வந்து வேலை செய்யும். அதனால் நீங்கள் ஓடிடி மற்ற யூடியூப் அந்த மாதிரி இதை கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து இன்டர்நெட் மூலியமாக பார்க்கணுன்னா நெட்டு உங்களுக்கு வேணும். மற்றபடி டிவி பார்க்குறதுக்கு இன்டர்நெட் எதுவுமே தேவைப்படாது. நார்மலாக டிஷ் ஆண்டனாவில் சன் டைரக்ட் சிக்னல் இருந்தால் நீங்கள் இந்த பாக்ஸை போட்டு வந்து பார்த்துக்கலாம். இது இதுக்கு முன்னாடி ஏர்டெல் யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கவங்க எனக்கு வந்து சன் டைரக்ட் வந்து பார்த்து வச்சு பார்க்கணும், இந்த பாக்ஸ் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க சிக்னலோட டைரக்ஷன் வந்து மாற்றிக்கணும். சன் டைரக்ட் சிக்னல் மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாக்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி சேனல்ஸ் வந்து பார்க்கலாம்.
இதில் உங்களுக்கு மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே நான் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சிருக்கேன், அப்புறம் ஃபோன் நம்பர் வச்சிருக்கேன், அதை கிளிக் பண்ணுங்க, கேளுங்க, சொல்கிறேன் உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு தமிழ் எக்கானமி பேக் அப்படிங்கிற பேக்கில் ஒரு வருஷத்துக்கான package தான் வரும். இது இது வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு பண்ணித்தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்கள்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.